என் தங்கப்பிள்ளையே, இன்று சந்திர தரிசனத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை. என் தங்கமே, இன்று மூன்றாவது பிறை நாள். என் தங்கமே, இன்று சந்திரனை தரிசனம் செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்கின்ற பல நல்ல விஷயங்களை சந்திர பகவான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார். என் தங்கமே, இன்று நீ இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் ஒன்றினை நடத்தி காட்டுவேன் என்று உனக்கு உறுதி வாக்கினை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை என்பது என் குழந்தைக்கு உடல் உழைப்பிலிருந்து ஓய்வுகளை கொடுக்கக்கூடிய நாள். ஆனாலும் என் பிள்ளையின் மனதில் ஓய்வென்பது இருந்துவிடக் கூடாதல்லவா? ஏனென்றால் ஓய்வென்பதை நீ ஒரு முறை உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு கொடுத்து விடுவாயானால் மற்றவர்கள் யார் உன்னை முந்திச் செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் உன்னை முந்திச் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதனை புரிந்து கொள். சிந்திப்பதற்கு ஒரு நொடி மறந்துவிட்டால் யார் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள துடித்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் முன்னேறி சென்று விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நீ ஒருவரை எத்தனைதான் அன்போடு நேசித்தாலும், எத்தனைதான் அவர்களுக்காக நீ என்னதான் செய்து கொடுத்தாலும், ஒருபொழுதும் அவர்களினுடைய சுதந்திரத்தில் மட்டும் நீ தலையிடக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் தனக்கு இப்படி இருக்க வேண்டும், இதை செய்ய வேண்டும், இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை இருந்து கொண்டிருக்கும். அந்த ஆசையை கெடுக்கும் விதமாக ஒரு பொழுதும் நீ நடந்து கொள்ளக்கூடாது. என் தங்கமே, அப்படி அவர்கள் சுதந்திரத்தில் நீ தலையிடும் பொழுது நிச்சயமாக உன்னிடம் இருந்து விலகிச் செல்வதற்குத்தான் நினைப்பார்கள். ஏனென்றால் இந்த நேரங்களில் இப்பொழுதெல்லாம் அன்பை விட சுதந்திரம்தான் அதிகமாக எல்லோருக்குமே தேவைப்படுகின்றது. தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை தன்னால் சுதந்திரமாக செய்ய முடியும், யாராலும் தன்னை கட்டுப்படுத்த முடியாது என்றால் அதைவிட அவர்களுக்கு சந்தோஷம் வாழ்க்கையில் வேறு எதுவுமே இருக்காது. என் தங்கமே, இந்த உலகத்தில் பல கோடி தெய்வங்கள் இருக்கின்றார்கள். ஆனாலும் நீ இவர்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நீ நிச்சயமாக பயப்பட வேண்டிய தெய்வம் யார் தெரியுமா? அதுதான் உன்னுடைய மனசாட்சி. என் தங்கமே, தன்னுடைய மனசாட்சிக்கு பயந்தவன் ஒரு பொழுதுமே வாழ்க்கையில் தவறு செய்ய மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, போலியான அன்பு எப்பொழுதுமே எல்லாவற்றையும் அதிகமாக கொடுக்கும். ஆனால் அவை ஏமாற்றத்தை தரும் பொழுதும் அதிகமாகவே இருக்கும். ஆனால் உண்மையான அன்பு அப்படி கிடையாது. அது கொடுப்பதை குறைவாக கொடுத்தாலும் ஆயுள் முழுவதும் நீடித்திருக்க கூடியது. இது இரண்டிற்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசத்தை புரிந்து கொண்டால் என் தங்கமே, நிச்சயமாக அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே பல மாற்றங்கள் தெரிய வரும். உண்மை எது பொய் எது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதை விட எது உண்மை என்று தெரிந்து பொய்யை விட்டு விலகி நிற்பது உனக்கு மிகவும் நல்லது. என் தங்கமே, இது போன்ற சில நாட்கள்தான் உனக்கு இது போன்ற விஷயங்களை சிந்திப்பதற்கான நேரமாக இருக்கும். மற்ற நேரங்களில் எல்லாம் தேவையில்லாத விஷயங்களை பற்றி உனக்கு சிந்திப்பதற்கு நேரம் கிடையாது. உழைப்பு உழைப்பு என்று என்னாலும் ஓடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு நாள் கிடைத்திருக்கின்ற ஓய்வில் நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கின்ற பல தேவையில்லாத விஷயங்கள் எல்லாவற்றையுமே களைந்து நல்ல விஷயங்களை நீ எடுத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவமானப்படுத்தப்படுகிறாயா? அலட்சியப்படுத்தப்படுகிறாயா? உன்னை மற்றவர்கள் ஒதுக்கி வைக்கின்றார்களா? தேவையில்லாத விமர்சனங்களை உன் மீது வைக்கின்றார்களா? அப்படியெல்லாம் ஒருவர் செய்கிறார் என்றால் முதலில் உன்னை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். எதற்காக பெருமைப்பட வேண்டும் தெரியுமா? இந்த வாழ்க்கை உன்னை வெற்றிக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. எப்பொழுது ஒருவன் வெற்றியினை பெறுவதற்கு தயாராக இருக்கின்றானோ நிச்சயமாக அப்பொழுது அவனுக்கு இந்த அவமானங்கள், அலட்சியங்கள், விமர்சனங்கள், ஒதுக்கல்கள் எல்லாம் தானாகவே ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் அதுதானே மற்றவர்களினுடைய வேலை. அதனால் இது போன்ற நேரங்களில் ஒரு நாளும் நீ மனம் துவண்டு போய்விடக்கூடாது. என் தங்கமே, உன்னை புரிந்து கொள்ளாத எதுவுமே உன்னிடத்தில் ஒருபொழுதும் நிலைத்து நிற்பது கிடையாது. அதுபோல உண்மையாகவே உன்னை புரிந்து கொண்டு உன் மீது உண்மையான அன்பு வைத்த எதுவுமே உன்னிடத்தில் நிலைப்பதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இந்த உலகத்தில் உன்னுடைய பாதையில் நீ நேராக நடந்து செல்ல செல்ல நிச்சயமாக தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இங்கு யாரேனும் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்வதை நிறுத்திவிட்டு என்னை பயன்படுத்தி கொண்டார்கள் என்று நீ சொன்னால் அதுதான் அதற்கு பொருத்தமானதாக இருக்கும். என் தங்கமே, ஏனென்றால் ஏமாற்றங்கள் இங்கு கொடுப்பது கிடையாது. நீ அல்லவா அவர்கள் சொல்வதை செய்து கொண்டிருந்தாய். அவர்கள் உன்னை நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு தேவை முடிந்தவுடன் விட்டு விலகிவிட்டார்கள். அதுதான் உண்மை. அதனால் யாருடைய தேவைக்கும் எப்பொழுதும் நீ பயன்படுகின்ற விதத்தில் இருக்காதே. அதையெல்லாம் சற்று நீ குறைத்து கொள்ள தொடங்கினால் உன்னை தேடுவதை அவர்களே நிறுத்தி விடுவார்கள். நீ அதிகமாக செய்யும் பொழுது மீண்டும் மீண்டும் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, கர்ணன் தானத்தில் சிறந்தவன். அவர் போல இன்னொருவரை கடவுள் இன்னும் படைக்கவில்லை. ஆனால் கையேந்தி நிற்கின்ற மக்களை கணக்கில்லாமல் தெய்வம் படைத்து வைத்திருக்கின்றார். ஏனென்றால் கர்ணனை விட கடவுள் நல்ல மனம் படைத்தவர். கடவுள் எல்லோருக்குமே கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கையில்தான் இது போன்று கூட இன்று மனிதர்கள் இருக்கின்றார்கள். என் தங்கமே, வாழ்க்கை இப்படி நம்மை சோதிக்கின்றதே என்று நினைப்பதை விடுத்து எத்தனை சோதனைகளை நமக்கு கொடுத்தாலும் அத்தனையிலும் இருந்து நம்மை தெய்வம் காப்பாற்றும் என்ற நம்பிக்கையோடு இரு. அப்படி நீ நினைத்து தொடங்குகின்ற ஒவ்வொரு நாளுமே உனக்கு வெற்றிகரமான நாளாகத்தான் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நினைத்த வாழ்க்கை அமைந்து இன்பத்தில் வாழ்பவர்கள் சிலர்தான். நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லையே என்று துன்பத்தில் வாழ்பவர்களும் சிலர்தான். தனக்கான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள். ஆனால் எப்படியாயினும் இவர்கள் முன்னால் வாழ்ந்து தீர வேண்டும், நம்மை காயப்படுத்தியவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள்தான் உண்மையில் இந்த உலகத்தில் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் நிறைய பேர் இங்கே தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கடந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்படி நினைக்கின்றவர்களுக்கு தெய்வம் என்னாலும் துணை நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கம்பீரம் என்பது உருவத்தில் கிடையாது. நீ மற்றவர்களிடத்தில் எப்படி நேர்மையாக நடந்து கொள்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன்னுடைய கம்பீரம் என்றால் என்னவென்பதை உறுதிப்படுத்த முடியும்.
எதையுமே எதிர்பார்க்காமல் எப்பொழுதுமே சிரித்து கொண்டு யாரையும் நம்பாமல் இருந்தாலே போதும், உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் தானாகவே நடந்துவிடும். யாரையும் நம்பி ஒரு நாளும் ஏமாந்து விடக்கூடாது. என் தங்கமே, நீ பார்க்கின்ற பார்வை சரியாக இருந்தால் உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாகவே நடக்கும். பார்க்கும் கோணம் தவறாக இருந்தால் தோன்றுகின்ற காட்சிகளும் பிழையாகத்தான் இருக்கும். இன்று உன்னுடைய பார்வை சரியான பார்வையாக இருக்கும் பட்சத்தில் அம்மா பேரதிசயத்தை நடத்தி காட்டுவேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.